தொடர்ந்து விவேகானந்தா யோகா மையத்தின் மூலமாக வழங்கி வருகின்றோம். தொடர்ந்து பயிற்சி செய்பவர்களுக்கு நல்லதொரு பலனையும் அனுபவித்து இருப்பீர்கள் என்று தெரிகிறது. அந்த வரிசையிலே கடந்த பதிவில் நாம் பார்த்தது, நாம் ஒரு எழுத்தின் ஓசையை ஒலிக்கின்ற போது நமது உடலுக்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அந்த அதிர்வு எவ்வாறு நமது உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களை புத்துணர்ச்சி செய்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைய அந்த வரிசையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி, தமிழில் வரக்கூடிய யா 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 என்ற எழுத்தை நாம் தொடர்ந்து ஒரு இருபது முறை உச்சரிக்கின்ற போது அதனால் ஏற்படக்கூடிய உடல் அதிர்வுகள் நம் உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களை நல்ல முறையில் இயங்க உதவுகிறது. நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். கழுத்து தலை நேராக வைத்துக்கொண்டு யா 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 என்ற ஒலியை தொடர்ந்து சொல்லுகின்ற போது நல்லதொரு பலன் நமக்கு கிடைக்கும்.